ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மண்ணீரல் அப்படின்ற சுவரொட்டியை பற்றி. இதோட இது வந்துட்டு நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்க சமீபத்தில் எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கிற பிரச்சனை ஹீமோக்ளோபின் பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு டாக்டர் எப்போ போனாலும் நம்மளுக்கு சொல்கிறது மண்ணீரல்ன்ற சுவரொட்டியை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் டேப்லெட்டு இந்த மாதிரிலாம் நம்ம எடு மெடிசன்ஸ்லாம் எடுத்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஹீமோக்ளோபினுக்கு இந்த மண்ணீரல் தான். இதை ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்க அந்த ஸ்கின்னு ஸ்கின்னை லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா த்ரீ டைம்ஸ் நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இதுவே நீங்கள் கிரேவி மாதிரி செய்கிறதா இருந்தால் நீங்கள் வேக வச்ச தண்ணியை வந்துட்டு நம்ம கிரேவியில் ஊற்றிக்கலாம். இல்லை நான்வெஜ் குழம்பு எதனாச்சும் செஞ்சிங்கன்னா கூட அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம நான்வெஜ் குழம்புல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மண்ணீரல்ன்ற ஒரு விஷயம் இப்போ கிடைக்கிறதே ரொம்பவே அபூர்வ அபூர்வமாக இருக்குது. நிறையா இடங்கள்ல பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு இப்போ இந்த வாரம் நம்ம சொல்லி வச்சோம்னா தான் அது அடுத்த வாரம் கிடைக்கிது. அதனால் வந்துட்டு இது அவ்வளோ ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பொருள். இதை வந்துட்டு நீங்கள் பிடிக்கலை அப்படின்னு நீங்கள் அவாய்ட் பண்ணாமல் இதை நீங்கள் சாப்பிடுங்க. ஹெல்த் பெனிஃபிட்டு நம்மளுக்கு அதில் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் மறக்காமல் நீங்கள் சாப்பிடுங்க, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும். அதை வந்துட்டு மண்ணீரலை வந்துட்டு நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அதில் இருக்க ரத்தம் வந்துட்டு அப்படியே அதில் இருக்கும். நீங்கள் அப்படியே நம்ம வாங்கி வேக வைக்காமல் நம்ம கட் பண்ணோம்னா அதில் இருக்க ரத்தம் வந்துட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு நான் லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கிறேன். நான் வேக வைக்கும்போது அந்த கரண்டி பட்டதுனால அது வந்துட்டு லைட்டாக ரத்தம் வெளியே வருது. நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக நான் நசுக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த வேக வச்ச தண்ணியை நீங்கள் மற்ற நான்வெஜ் குழம்புல கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோ நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பீஸ் பீஸாக நம்ம கட் பண்ணுறதுக்கு வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு நான் க ஒரு தோசைக்கல்லில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் அப்படின்றது நல்ல ஒரு பொருள். இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ச பொருள்லாம் சமைக்கல நல்லெண்ணெய் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அதனால தான் அது பேரே நல்லெண்ணெய் அப்படின்னு வந்திருக்கோ என்னமோ தெரியல. அது கூடவே கொஞ்சம் சோம்பு நான் ஆட் பண்ணுறேன். சோம்புன்ற பெருஞ்சீரகம் ஒரு ரெண்டு சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு நம்ம ஆட் பண்ணால் போதும். சுவரொட்டி வந்துட்டு நம்மளுக்கு சுவரொட்டி சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, ஆனால் பார்க்க கொன் குட்டியோன்னு இருக்கும் இந்த மண்ணீரல். அதனால் அது ஒருத்தருக்கு ஒரு ஒரு சுவரொட்டி வாங்கணும்னா அது ஒருத்தர் செஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் சரியாக வரும்.
அது கூடவே நான் சுவரொட்டியை கொட்டிட்டு அதுக்கு மேலே நான் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். ஃப்ரை பண்ணி எடுக்கும்போதே கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். நிறைய பேர் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா தொக்கு மாதிரி காரசாரமாக வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வர வர வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது பெஸ்ட்டு. அந்த காலத்துலலாம் வந்துட்டு சுவரொட்டியை சுட்டு சாப்பிடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த அடுப்பில் வச்சு சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே வெறுமனே நம்ம எம்டியாகவே நம்ம எந்த ஒரு சாப்பாடு கீப்பாடு எதுவும் எடுத்துக்காமல் இதை மட்டும் ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டு எடுத்துக்கலாம். இது கூடவே நான் இஞ்சி பூண்டும் நல்லா போட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா நான் வதக்கிறேன். ஹை ஸ்பீட்லலாம் நீங்கள் வைக்காதீங்க, சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ரப்பர் மாதிரி தான் இருக்கும், இழுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் டேஸ்ட் ஆனால் நல்லா தான் இருக்கும். நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஹெல்த் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இது கூடவே வந்துட்டு நான் பெப்பர் போட்டுக்கிறேன். நான் மிளகாத்தூள், மல் மல்லித்தூள் எதுவுமே நான் இது ஆட் பண்ணலை. மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதை அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஃபைனலாக வந்துட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது மூணு மட்டும் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு இலையை வந்துட்டு கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணி எடுத்து அதை கூட நான் ஆட் பண்ணிவிடுவேன். நிறையா பேர் வந்துட்டு சோறு ரொட்டியை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது, சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது, நான்லாம் இதை சாப்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம உடம்போட ஹெல்த்துக்கு தான் இதை சாப்பிட்றது. அதனால் வந்துட்டு நீங்கள் அப்படிலாம் பார்த்துட்டு இது பண்ண அவாய்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடு சாப்பிடுங்க. இப்போதைக்கு இருக்க காலகட்டத்தில் இது கிடைக்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு வந்துட்டு என் லைஃப்பில் எனக்கு மெடிசன் இஷ்யூஸ்க்காக நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ எனக்கு இது ரொம்பவே நல்லாவே ஒரு ஹெல்ப் பண்ணுச்சு. ப்ளட் இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு ப்ளட்டு தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் இது நான் ஒரு ரெண்டு தடவை ஒன் வீக் நான் வாங்கி சாப்பிட்டேன். அப்போ வந்துட்டு எனக்கு நல்லாவே ஒரு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு ப்ளட்டு. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நல்லாவே ஹீமோகுளோபின் லெவல் ரொம்பவே அதிகமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும்.